கோண்டாவில் சந்திக்கு அண்மையாக கோண்டாவில் சந்தியிலிருந்து நாங்கள் திருநெல்வேலி நோக்கி போய்க்கல ராஜா பிளாசாவுக்கு அடுத்ததுக்கு அடுத்த ஒழுங்கையில் வந்து கோண்டாவில் அந்த பிரதான வீதியிலேருந்து பலாலி ரோட்டில் இருந்து ஒரு 50 மீட்டர் தூரத்தில் வந்து ஒரு 2 பரப்பு காணி வந்து விற்பனைக்கு இருக்குது. இதிலேருந்து வந்து கோண்டாவில் சந்திக்கு வந்து நடந்து போகக்கூடிய தூரம். இதை விட இந்த லேனுக்குள்ள தான் முகாமைத்துவ கூட்டத்தினுடைய கோஸ்டல் எல்லாம் இந்த லேனுக்கு தான் இருக்குது. இது ஒரு வணிக ரீதியாகவும் முக்கியத்துவமான இடம். அதே நேரம் வீடும் கட்டக்கூடியதாக இருக்கும். இது வந்து 3 பக்கம் முதல் வந்து கட்டப்பட்டிருக்குது. இதுதான் இந்த காணி, சரியாக 2 பரப்பு காணி. இது வந்து திருநெல்வேலி அம்மாச்சிக்கும் கோண்டாவில் சந்திக்கும் இடையிலே ரோட்டில் இருந்து இந்த பலாலி வீதியிலிருந்து ஒரு 50 மீட்டர் தூரத்தில் இந்த காணியின் அமைவிடம் வந்து காணப்படுது. இதுக்குரிய உறுதி ஆதனங்கள் தோம்புகள் எல்லாமே சரியான வகையில் வந்து காணப்படுது. ஒரு பேங்க் லோன் எடுக்கக்கூடிய அளவில் இதுக்குரிய டாக்குமெண்ட்ஸ் வந்து லொக்கேஷன் வந்து இருக்குது. ഇതിൻ്റെ விலை வந்து ஒரு பரப்பின் விலை வந்து 2,25,00,000 ரூபா. மற்றபடி நீங்கள் இந்த காணி பிடிச்சிருந்தால் நாங்கள் விலையில் வந்து நாங்கள் நேரடியாக வந்து இந்த காணி உரிமையாளரோட வந்து கதைத்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அவர்களால் சொல்லப்படுற விலை தான் 2,25,00,000. இப்போ நீங்களும் கூட பெறுமதிக்கோ அல்லது உங்களுக்கு கட்டுமான விலையை வந்து கேட்கலாம். விலை வந்து பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். மற்றும் இது தொடர்பான மேலதிக விவரங்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கும். இந்த காணி தொடர்பான விவரங்களை தேவையாண்டா இதில் வர நம்பர் வாட்ஸ்அப் இருக்குது, வைபர், நார்மல் நம்பர் எல்லாமே ஒரே நம்பர் தான். நீங்கள் இந்த நம்பரை தொடர்பு கொண்டால் இந்த காணி சம்பந்தமான உங்களுக்கு வேறு தகவல் ஏதாவது தேவையாக இருந்தால் இந்த நம்பரை தொடர்பு கொண்டால் உங்களுக்கு காணி சம்பந்தமான எல்லா விவரங்களும் வந்து நாங்கள் தரக்கூடியதாக இருக்கும். இது வந்து பலாலி வீதிக்கு சரியாக அண்மையாக காணப்படுகிற காணி. ஓகே, உங்களுக்கு மேலதிக தகவல் மற்றும் வங்கி கடன் எடுக்கக்கூடிய அளவில் இந்த காணிக்குரிய உறுதிகள் அதுக்குரிய ஆவணங்கள் வந்து இருக்குது. அதனால் வந்து வங்கி கடன் எடுக்கிறது வந்து இலகுவான முறையில் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.